ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான நல்லா இளங்கத்திரிக்காவாக சின்னதாக குட்டி குட்டியாக பார்த்து எடுத்துக்கலாங்க. இதை நல்லா நடுவால் வச்சு நாலு பீஸ் வர மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே இறங்குங்க. ஆயில்லையும் ஃப்ரை பண்ணும்போது உள்ளே நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் ஈவனாக வேகும் வேகும்படி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க கத்திரிக்காய். இந்த பொரிச்ச கத்திரிக்காயை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இதுக்கு தேவையான புளி கொஞ்சமாக ஊற வச்சுக்கலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளி. இதுக்கு தேவையான ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாங்க. கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று. இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே கொஞ்சம் வெந்தயம், இது கூடவே சீரகமும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூடவே ஒரு கப் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வ வணங்க விட்டுறலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், இப்போ நல்லா வணங்கிருச்சுங்க. நம்ம இது கூட அரைச்சி வச்ச தக்காளி விழுதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் குழம்பு மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா குழம்பு கொதிய ஆரம்பிச்சிருச்சுங்க. கூடவே கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிய விட்டுறலாங்க. கொஞ்சம் நல்லா கெட்டி பதம் வரணும், அந்த அளவுக்கு கொதிய விட்டுக்கலாம். இதில் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணேங்க. நான் அது கவர் பண்ணலை. நீங்களும் கொஞ்சமாக கடல மாவு சேர்த்துக்கோங்க. கலக்கி ஊற்றிடுங்க. கொஞ்சம் நல்லா திக்னஸ் கிடைக்கும், குழம்பும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபினிஷிங்கில் கொத்தமல்லி தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான ஈஸியாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சுங்க. சுட சுட ரைஸில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.